பொதுமக்கள் எழுப்பிய சத்தத்தால் தலைதெறிக்க ஓடிய ஒற்றை காட்டு யானை சமூக வலைதளத்தில் வைரலாகும் செல்போன் வீடியோ காட்சிகள். கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள கிராமங்களில் கடந்த சில மாதங்களாக மலையில் ஏற்பட்ட வறட்சியின் காரணமாக வனப்பகுதியிலிருந்து வந்த காட்டு யானைகளின் கூட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் முகாமிட்டு உணவு தேடி அலைந்து திரிந்து உலா வந்து கொண்டுள்ளது. இதனால் அப்பகுதி பொதுமக்கள் சாதாரணமாக வெளியே செல்வதற்கு கூட அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினரும் குழுக்கள் அமைத்து அப்பகுதிக்குள் வரும் காட்டு யானைகளை அவ்வப்போது வனப்பகுதிக்குள் விரட்டியும் வருகின்றனர். இந்நிலையில் கோவை தடாகம் அருகே இருபத்தி இரண்டு நஞ்சுண்டாபுரத்தில் உணவு தேடி ஊருக்குள் வந்த ஒற்றை காட்டு யானை இரவில் அப்பகுதியில் சுற்றித் திரிந்து உள்ளது. அதிகாலை அப்பகுதி பொதுமக்கள் அந்த யானையை கண்டதும் சத்தம் எழுப்பி விரட்டியுள்ளனர். அந்த சத்தத்தை கேட்டு அந்த ஒற்றை காட்டு யானை அப்பகுதியில் உள்ள தெருக்களில் தலைதெறிக்க ஓடியது. அத்தனை அங்கு கூடியிருந்த ஒருவர் மொட்டை மாடியிலிருந்து எடுத்த செல்போன் வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.